கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ்வாதி தேசிய கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றியம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் தலித் சமுதாயத்தின் பல்வேறு பிரச்சினைகளுக்காக போராடி வந்தவர். அந்த சமுதாயத்திற்காக போராட நிறைய வழக்கறிஞர்கள் வர வேண்டும் என்று தொடர்ந்து பலரை வழக்கறிஞர்களாக ஆக்கியவர். பரபரப்பான நபராகவே அறியப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி வடக்கு ஒன்றியம் சார்பில் சுவாமிமலை கடை வீதியில் பேரூர் செயலாளர் மகாமணி தலைமையில் ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். இதில் பேரூர் துணை செயலாளர் கார்த்திக், முற்போக்கு மாணவர் கழகம் மாவட்ட துணை அமைப்பாளர் பகலவன், ஒன்றிய பொருளாளர் சிறுத்தை சின்னவன், ஒன்றிய செயலாளர் சசிகுமார், ஓவியர் ரமேஷ், தமிழ்வேந்தன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தபோது, காவல் நிலையத்தில் சரணடைந்த 8 பேரையும் தடுப்பு காவலில் சட்டத்திலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் கைது செய்ய வேண்டும். தலித் தலைவர்கள் அனைவருக்கும் தமிழக அரசு துப்பாக்கி ஏந்திய காவலர்களை நியமிக்க வேண்டும்.